MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
புதிய தலைமைச் செயலக கட்டட முறைகேடு விசாரணை தொடர்பான விசாரணை குறித்த அரசாணை ரத்து செய்யப்பட்டதை எதிர்த்த அரசின் மேல்முறையீடு மனுக்கள் மீதான தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் சுரேஷ் வழங்க இருக்கிறார். வணக்கம் சுரேஷ், இந்த செய்தி குறித்த முழு விவரம் என்ன?
வணக்கம். புதிய தலைமைச் செயலக முறைகேடு தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை நடத்துவதற்கு அனுமதி அளித்து முந்தைய அதிமுக அரசு ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து அப்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் மற்றும் துரைமுருகன் ஆகியோர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி அரசினுடைய உத்தரவை ரத்து செய்து தீர்ப்பளித்திருந்தார். இந்த தீர்ப்பை எதிர்த்து அப்போதைய அதிமுக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தது. இந்நிலையில் தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்த நிலையில் இந்த மேல்முறையீட்டு வழக்கை திரும்ப பெறுவதற்கு அனுமதி கேட்டு தமிழக அரசு தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக முன்னாள் எம்பியான ஜெயவர்தன் இணைப்பு மனுவும் தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்குகள் நீதிபதி சுரேஷ்குமார் மற்றும் நீதிபதி குமரேஷ் பாபு அடங்கிய அமர்வில் இன்றைக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஜெயவர்தன் தரப்பில் பொதுநலன் சம்பந்தப்பட்ட இந்த விவகாரங்கள் தொடர்பான வழக்குகளை வாபஸ் பெறுவதற்கு அரசுக்கு அதிகாரம் இல்லை என்றும், முறைகேடு தொடர்பாக புலன் விசாரணை நடத்தி அந்த விசாரணையானது ஒரு முடிவு காண அனுமதிக்க வேண்டுமே தவிர வழக்கை கைவிட முடியாது என்று வாதிடப்பட்டது. தமிழக அரசு தரப்பில் அரசு தலைமை வழக்கறிஞர் PS Raman ஆஜராகி இந்த மேல்முறையீட்டு வழக்கை திரும்ப பெற்றாலும் இணைப்பு மனுதாரருக்கு மாற்று நிவாரண வழிகள் உள்ளது, இந்த வழக்கை வாபஸ் பெறுவது என்பது அரசுடைய முடிவு என்றும் குறிப்பிட்டார். ஸ்டாலின் மற்றும் திரு துரைமுருகன் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் வில்சன் மேல்முறையீட்டு வழக்கை வாபஸ் பெறுவதற்கு அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது, ஜெயவர்தன் இணைப்பு மனுவை ஏற்கக்கூடாது என்று கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். அந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்ததை அடுத்து இந்த மேல்முறையீட்டு வழக்கை வாபஸ் பெற அனுமதி கோரிய தமிழக அரசின் மனு மீதான தீர்ப்பை நீதிபதிகள் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
கூடுதல் தகவலுக்கு நன்றி சுரேஷ்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.